தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழர்களின் தேசிய சின்னமான புலியை வணங்குகிறேன். என் அண்ணன் சீமான் உள்ளிட்ட இந்த அவையினர் அனைவருக்கும் எங்கள் மாலை வணக்கம். டீயோட கப்பு சூடா இருக்கும்னா அவனுக்கு அந்த தக்குரி கூட்டத்துக்கு முதல்ல ஒரு பதில சொல்லிட்டு நான் துவங்குறேன். துப்பாக்கியோட அதுல இருந்து வர்ற தோட்டா தான்டா சூடா இருக்கும், அதுதான் எங்களுக்கு பொருந்தும். சரியா? நீ இப்படி இப்படி வீரப்பனாரை பத்தி பிரபாகரனை பத்தி நீ ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு அப்புறம் பேசுறா, அப்புறம் பேசுறா. வீரப்பன் வணக்காவலன் நீங்க எதை வச்சு அவர்கிட்ட சொல்றீங்க? இப்ப போ போ பவானி சாகருக்கு மேல சத்தியமங்கலம் வனப்பகுதியில குன்றிக்கு போ, கடம்பூரை தாண்டி குன்றி கேர்மாளம் அந்த பகுதிக்கு போ. வீரப்பன் ஏன் வணக்காவலன் அங்க தெரியும், அங்க தெரியும். ஆடு மாடு மேய்க்க கூடாது. போன வாரம் போய் அடிச்சிருக்காங்க. ஆடு மாடு மேய்க்க கூடாது, மேய்க்க கூடாது, இனிமேல் நீ வரக்கூடாது, மாட்டை வித்துரு, மாட்டை வித்துரு. அது ஏன் என் மாட்டையை சுத்தி சுத்தி வர்ற? நீ ஏன் சுத்தி வர்ற? என் மாட்டுல என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா பிரச்சனை? ஏன்டா என் மாட்டை சுத்தி வர்றீங்க? மாடு நீ மாடு வச்சிருக்க கூடாது சொல்றாங்க வனத்துல சொல்றேன். போன வாரம் வித்துரு, நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு. ஏன் ஏன் இந்த மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த மாடு இருக்கிறதுனாலதான் மலைவாழ் மக்கள் வாழ்றாங்க. இந்த ஆடு மாடும் இருக்கிறது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. அந்த ஆடு மாடையும் அவன் திறந்து புடிங்கிட்டா அந்த மலையை புடிங்கிடலாம், மலையை புடிங்கிடலாம். மலையை புடிங்கிட்டா என்ன பண்ணலாம்? ஜப்பானுக்கு கல்குவாரிக்கு வித்துடலாம். ஜப்பானுக்கு இப்ப மரக்கன்று வச்சுட்டு தர்றாங்க பாருங்க. ஜப்பான் நிதி உதவியோடு, ஜப்பான் நிதி உதவியோடு மரம் வைக்கிறோம். எதுக்கு மரம் வைக்கிற? ஜப்பான்ல மழை பெய்யணுமா மரம் வைக்கணுமா? எங்க? நம்ம சத்தியமங்கலத்துல. அப்ப சத்தியமங்கலத்துல மழை பெய்ய எங்கடா மரம் வைக்கிறது? முட்டா பயல்களா எங்கடா மரம் வைக்கிறது? எங்க வைக்கிறதா சொல்றா. ஒரு நல்ல வனத்துறை சொல்றா. நான் செத்து போறேன்டா காந்தி சொல்லிட்டா சொல்றா. ஏண்டா சத்தியமங்கலத்துல மழை பெய்யணும்னா ஜப்பான்ல பெய்யணும்னா சத்தியமங்கலத்துல மரம் வைக்கணும். சரி, சத்தியமங்கலத்துல மழை இல்ல, நான் எங்க போயிடா மரம் வைக்கிறது? எங்க போயிடா வைக்கிறது? ஏன் கேனப்பாய ஊர்ல கிறுக்கு பாய நாட்டா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறப்ப கழட்டி அடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. நல்லா யோசிங்க. தெற்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில தென்பாண்டி மாடு, கோணாளன் மாடு, விருதுநகர், மதுரை, சிவகங்கை பகுதியில புலிக்குளம் மாடு, இருச்சாலி மாடு, தேனி மாவட்டத்துல கம்பம் மலை மாடு, குங்கு பகுதிகளில் காங்கேய மாடு, பொள்ளாச்சி ஆழியாறு பகுதிகளில் குன்று மாடு, பர்கூர்ல அந்தியூர் தாலுகாவுல பர்கூர் பிரிகாவுல பர்கூர் செம்மறை மாடு, சேலம் மாவட்டத்துல பாலமலை மாடு, டெல்டா பகுதிகளில் உம்பளசேரி மாடு, திருவண்ணாமலையை சுத்தி திருவண்ணாமலை குட்டரக மாடு, நம்ம மேட்டூர் அணைக்கட்டு சுத்தி இருக்க கரடுகளுக்கு ஆலம்பாடி மாடு. இந்த ஆலம்பாடி மாடு என்னாச்சு? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. திருப்பி கொடுக்க மாடா உன் நீதிமன்றம்? ஏன் ஆலம்பாடி மாட்டா திருப்பி கொடுக்க மாடா? உன் மரத்துல திருப்பி கொடுக்க மாடா? என் மாட்டால் அழிஞ்ச யானை இனம் இருக்காடா? என் மாட்டால் அழிஞ்சு போன எந்த உயிரினம் சொல்றா? சொல்றா, ஒரு உயிரினம் சொல்றா.
உன் மாட்டால இந்த உயிரினம் அழிஞ்சு வச்சுன்னு ஒன்று காட்டுறா. முட்டா பயலுகளா, பல கோடி ஆண்டா இருக்குடா. வனத்துறை அரசாங்கம் வர்றதுக்கு பல கோடி ஆண்டுகளாக அங்கே மாடு இருக்குடா, அங்க அந்த காடு இருக்குடா, பத்திரமா இருந்துச்சுடா, பத்திரமா இருந்துச்சுடா. மலங்காட்டுல எங்க இருந்து இத்தனை என்ஜிஓ எதுக்குடா வருது? இத்தனை என்ஜிஓ எதுக்கு வருது? என்ஜிஓக்கு ஃபண்ட் எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? என்ஜிஓ மலங்காட்டுல போற ரிசார்ட் எங்க இருந்து வருது? ரிசார்ட் இருக்கலாம், என்ஜிஓக்கள் இருக்கலாம். அங்கேயே காலங்காலமா இருக்க குப்பை சுப்பை மாடு மேய்க்க கூடாது. எந்த ஊர் சட்டம் கூடாது. நீ ஆடுங்கடி மாப்பிள்ளையா, அடுத்து வர்றான், அடுத்து வர்றான். சத்தியமங்கலத்துல நாங்க மாடு மேய்க்க வர்றோம். பாப்போம் பாப்போம் பாப்போம். வீரப்பனார தேடுதல் வேட்டையில என்ன கொடுமை நடந்துச்சோ அதுக்கு சட்டம் குறையாத கொடுமை இப்ப நடக்குது, இப்ப நடக்குது, இப்ப நடக்குது. ராகி, அவரைக்கொட்டை, மொச்சக்கொட்டை, இந்த மலை தானியங்கள் என்ன போட்டாலும் அதை ஒரு வெள்ளம் வனத்துறைக்கு கப்பம் கட்டணும். அவன் நினைச்ச நேரம்லாம் வருவான். ஒரு ஆட்டுக்கு 100, மாட்டுக்கு 500, 200 கேட்பான். நம்ம ஆளுங்க கொடுக்கணும், கொடுக்கலன்னா முடிஞ்சு வச்சு. ஒரு கல்யாணம் வச்சா, மலை கிராமத்துல கல்யாணம் வச்சா 2000 ரூபா வனத்துறைக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் சமையலுக்கு சுள்ளி முறுக்க விடுவான், சுள்ளி முறுக்க. இவ்வளவு கொடுமைகள் நடக்குது. இவங்க கேன பைய ஊர்ல கிறுக்கு பையனாட்டா மாதிரி பாலத்துக்கு பேர் வச்சுக்கிட்டு பாலத்துக்கு பகுமான கோழி பறந்துகிட்டே முட்டையிடுமா? அதாண்டி நீங்க பொறுங்க, வர்றோம், 65 போட வர்றோம். இந்த கொடுமையில் எல்லாம் சரி செய்துக்கங்க. நாங்கள் எங்கள் அண்ணன் சீமானுக்கு அந்த மேடையில் ஒரு கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நீங்கள் இந்த மேடையில் அறிவிச்சு விடுறீங்க, கோவையில் கட்டப்பட்ட அந்த பாலத்துக்கு நம் முன்னோர் பேர் ஏதாவது ஒண்ணு இங்கே அறிவிச்சிருங்க. அதுதான் அந்த பேர். அதான் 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 முடிஞ்சு. அதான் பேரு, அதான் பேரு. நீ என்ன வேணாலும் கெசட்ல போடுறா, அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே கெசட்லடா நாங்க மாத்திரம்டா அந்த பேரை மாத்திரம்டா. இது எல்லாம் ரொம்ப குறுகிய காலகட்டம், குறுகிய ரொம்ப ரொம்ப உக்கிரமான நேரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நம்மை பின்னோக்கி இழுக்கிறதுக்கு தான் கண்ட கண்ட பரதேசியை கொண்டு வந்து அரசியல் பண்ண விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்மளுடைய தாய் தமிழ் உறவுகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு ஊடக வலிமை இல்லை, பண வலிமை கிடையாது. நாங்கள் உங்களையே நம்பியிருக்கிறோம், நீங்கள் நம்பியிருக்கிறோம். வரப்போகிற தேர்தல்களில் நீங்கள் எங்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி மீண்டும் எமது தேசிய தலைவரை வணங்கி Naam Tamilar என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.